சதாசிவாசலு ரித்திகிஷ் கார்த்திக் கன்பர்மேஷன் டிவி அம்பையர் ராகவன் கண்ணு வேணும் கேட்டேன்

இல்ல ஷார்ட் பால் போட்டிருக்காரு காத்துல ஆண்ட்ரிதிகீஸ்வர் தவறு பண்ண மாட்டார் அண்ட் பண்ணல அத்னான் கான் அவரோட எண்ணம் சரியானது பட் கனெக்ஷன் சரியா படல டாப் எட்ஜ்ல அவரோட விக்கெட்டை எழுந்திருக்காங்க இப்போதைக்கு சேலம் ஸ்பார்டன்ஸ் அருமையான கேட்ச் ரித்திகீஸ்வர் கிட்ட இருந்தோம் இதுக்கு தான் சொல்றதுங்க பாருங்க அந்த வெரைட்டி இன் பால் இறங்கி வந்ததை பார்த்து அந்த ஒரு பவுன்சர் இத்தனைக்கும் தேர்ட் மேன் ஷார்ட் ஃபைன் லேக் ரெண்டு பேருமே உள்ளதா இருந்தாங்க ஈஸி கேட்ச் ஈஸ்வரன் அவரோட மூணாவது கேட்ச் அதனால் கான் டிபாட் பார் அவுட் இது அவுட்டு இது அவுட்டு எஸ் எஸ் சோனு யாதவ் கடைசி அவரோட கடைசி பந்துல அவரோட அஞ்சாவது விக்கெட் இன்னைக்கு சோனு யாதவுக்கு கிடைச்சிருக்கு இந்த டிஎன்பில ரெண்டாவது மீடியம் பேசு அஞ்சாவது விக்கெட் எடுத்திருக்காங்க ஃபைவ் பர் ஃபார் சோனு யாதவ் அவரோட ஸ்கில் செட்ஸ் பத்தி ஏராளமா நம்ம சொல்லி இந்த வாட்டி ஒரு outstanding straight ஸ்ட்ரெயிட் பால் கம்ப்ளீட்டா மிஸ் பண்ணிட்டாரு பொய்யா மொழி யூ மிஸ் ஐ ஹிட் இந்த வாட்டி டிஆர்எஸ்லாம் தேவையே இல்லை கையை தூக்கிட்டாங்க யங் சோனு யாதவ் கலக்கிட்டு இருக்காரு